Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா மெக்னீஷியம் பற்றி தான் போகிறோம். மெக்னீஷியம் வந்து நம்ம ஓவரால் ஹெல்த்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதோட ரெக்குயர்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பெர் டேக்கு இன்ஃபேன்ஸுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு தேர்ட்டி மில்லிகிராம்ஸ் வரையும் ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒன் டு த்ரீ இயர்ஸ் வரையும் எயிட்டி மில்லிகிராம் வந்து ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. நைன் டு தேர்ட்டீன் இயர்ஸ் வரையும் டூ ஃபார்ட்டி மில்லிகிராம் வந்து ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. அது ஓவராலாக பார்த்திங்கன்னா மேல்ஸ்க்குலாம் வந்து ஃபோர் டுவெண்ட்டி மில்லிகிராம் ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. ஃபீமேலுக்கு பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி மில்லிகிராம் வந்து ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. அது நானூற்றி இருபது கிராம் வந்து ஆண்களுக்கும் முந்நூற்றி இருபது கிராம் வந்து பெண்களுக்கும் வந்து இந்த மெக்னீஷியம் வந்து பெர் டேக்கு வந்து ரெக்குயர்மெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் இதோட யூசஸ் பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் மோர் தென் த்ரீ ஹண்ட்ரட் என்சைம்ஸோட ரியாக்ஷனுக்கு வந்து இந்த மெக்னீஷியம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிக்னல்ஸை வந்து பிரெயின்லேருந்து மசில்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, மூளையிலேருந்து தசைகளுக்கு வந்து சிக்னல்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டோட பீட், ஹார்ட் பீட், ஹெல்த்தியான ஹார்ட் பீட்டுக்கும், ஹைப்பர் டென்ஷனை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், ஹை பிளட் ப்ரெஷரை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து யூஸ் ஆகுது இந்த மெக்னீஷியம். ஸோ அதனால் ஹெல்த்தியான ஹார்ட்டுக்கு வந்து மெக்னீஷியம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பிரெயினோட ஃபங்க்ஷனுக்கும் இந்த மெக்னீஷியம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் டிஎன்ஏ, ஆர்என்ஏ இந்த மாதிரி மரபணுலாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு மெக்னீஷியம் வந்து யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு மசில்ஸோட தசையோட ரிலாக்ஸேஷன் ரிலாக்ஸேஷனுக்கு வந்து யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் டைப் டூ டயபிட்டிஸ்லாம் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. மட்டும் இல்லாமல் மைக்ரெயின் சொல்லுவாங்களே, ஒற்றை தலைவலி, மைக்ரெயின் ஹெட்டேக்கா, அது வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த மெக்னீஷியம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் குட் ஸ்லீப்பை ப்ரொவைட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது லேக் ஆனிச்சுன்னா என்னென்ன ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணோம்னா மே நான் மேலே சொன்ன எல்லா பெனிஃபிட்ஸ்லையும் பெனிஃபிட்ஸ்க்கும் அகேன்ஸ்டாக வந்து இந்த இது வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் சில்ட்ரனுக்கு, ஈவன் பெரியவங்களுக்கு கூட மெமரி பவர் வந்து லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கான்சன்ட்ரேஷன் வந்து லேக் ஆகணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எதனால லேக் ஆகுது அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டில் வந்து மெக்னீஷியம் கம்மியாக இருக்குன்னு இருந்தாலும் லேக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கிற ஃபுட்டில் வந்து சோடியம் அண்டு சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆனிச்சுனாலும் இந்த மெக்னீஷியம் வந்து லேக் ஆகும். இப்போ இதை வந்து ப்ரிவென்ட் பண்ணோம்னா நம்ம என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம் எடுத்துக்கணும், மெக்னீஷியம் அதிகமாக இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா பூசணி விதைகள் எடுத்துக்கலாம். பம்கின் சீட்ஸில் அதிகமாக இருக்குது, சியா சீட்ஸில் அதிகமாக இருக்குது, ஃபிஷ்ஷு, சால்மன் ஃபிஷ் இருக்குது பார்த்திங்களா, அதில் அதிகமாக இருக்குது, மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை இருக்குல்ல, பீனட்டா, அதிலும் அதிகமாக இருக்குது. ஆல் டைப்ஸ் ஆஃப் நட்ஸ், பாதாம், முந்திரி, நட்ஸ் நட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்துலேயுமே இந்த மெக்னீஷியம் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹோல் கிரைன்ஸில் முழு தானியங்கள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பினாச், கீரை வகைகள் இருக்குது பார்த்திங்கன்னா, அதுலேயும் பசலைக்கீரையில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓட்ஸில் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீரியல்ஸ், பல்சஸ்லாம் இருக்குல்ல, அதில் அதிகமாக இருக்குது. அதாவது கொண்டைக்கடலை, பச்சை பயிர் மாதிரி இல்லாட்டி லென்டில்ஸ்லாம் இருக்குல்ல, அதிலலாம் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பனானா அதிகமாக இருக்குது. பனானாவில் வந்து பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது, இந்த மெக்னீஷியமும் அதிகமாகவே இருக்குது. அவக்காடோ, பட்டர் ஃப்ரூட் இருக்குல்ல, அதிகமே அதுலேயும் அதிகமாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெக்னீஷியம் பற்றி அதோட இம்பார்ட்டண்ட்டு வந்து நம்மளோட பிரெயினுக்கும் நம்ம ஹார்ட்டுக்கும் நம்மளோட டிஎன்ஏ ஆர்என்ஏ மரபணுலாம் க்ரியேட் பண்ணுறதுக்கும் நம்ம மசில்ஸ் போன்ஸோட ரியாக்ஷனும் ஹெல்த்தியான மசில்ஸ் அண்ட் போன்ஸுக்கும் இந்த மெக்னீஷியம் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற ஒரு வீடியோ பார்த்தோம். நெக்ஸ்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி பொட்டாசியம், கால்சியம் இதோட சியா சீட்ஸ் இதுக்கெல்லாம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க்கு கொடுக்குறேன், கீழே செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.